السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் இருநூற்றி எழுபத்தி நான்கு. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய இருநூற்றி எழுபத்தி நான்காம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு ஃபதுலில் புகாஇ என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா. நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹீனுடைய இருநூற்றி எழுபத்தி நான்காம் நாள் பாடத்தில் நாம் மூன்று விஷயங்களை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த மூன்று விஷயங்களில் முதலாவது விஷயம் இந்த புதிய பாடமான இந்த பாபுல் பாபு ஃபதுலில் புகாஇ என்ற தலைப்பின் கீழ் என்ற தலைப்பை குறித்த செய்திகள், அதற்கான விளக்கம், ஒரு சின்ன அறிமுகத்தை பற்றி நம்ம முதலாவது விஷயமாக நம்ம பேச இருக்கிறோம். அதற்கடுத்தபடியாக முசன்னிஃப் அன்னவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக கொண்டு வரக்கூடிய அந்த இரண்டு ஆயத்துக்கள், அந்த இரண்டு ஆயத்துக்களுக்கான தர்ஜுமா விளக்கங்கள், அதனுடைய செய்திகளை பற்றி இரண்டாவது விஷயமாக நம்ம பேச இருக்கிறோம். மூன்றாவதாக இந்த பாடத்திற்கு அமையக்கூடிய முதலாவது ஹதீஸாக வரக்கூடிய ஒரு ஹதீஸ், அந்த ஒரு ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி, அதை குறித்த செய்திகளை பற்றி நம்ம மூன்றாவது விஷயமாக நம்ம பேச இருக்கிறோம். இப்போ இந்த மூன்று விஷயத்தை பற்றி தான் இன்றைய பாடத்தில் நாம் முழுமையாக பேச இருக்கின்றோம் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். இப்போ அதுல முதலாவது விஷயம் இந்த புதிய பாடத்தினுடைய தலைப்பு குறித்த ஒரு சின்ன அறிமுகம். இப்போ அதனுடைய தலைப்பு என்ன? பாபு ஃபضலில் புகாஇ, அழுகையின் சிறப்பு குறித்த பாடமாக இருக்கின்றது.
இப்ப அழுகையின் சிறப்புனா சாதாரணமாக அழுவது கிடையாது. மின் ஹஷியத்தில்லாஹி தஆலா வ ஷௌகன் இலைஹி, அந்த உயர்ந்த அல்லாஹு தஆலாவினுடைய அந்த இறையச்சத்தின் காரணமாகவும் இன்னும் அல்லாஹ்வின் பக்கமுள்ள அந்த பயபக்தியின் காரணமாகவும் அழுவது, அந்த அழுகையை குறித்த சிறப்பை பற்றி பேசக்கூடிய பாடமாக இருக்கின்றது. சாதாரணமாக அழக்கூடிய அழுகை கிடையாது. சோகத்தில் அழக்கூடிய விஷயமோ இல்லை பிரிவின் போது அழக்கூடிய அழுகையோ இல்லை ஏதோ ஒரு பெரிய நோயின் காரணமாக அழுவதோ இதெல்லாம் கிடையாது. அல்லாஹ்வின் மீது உள்ள அந்த இறையச்சத்தின் காரணமாக அல்லாஹ் இவ்வளவு விஷயத்தை வைத்திருக்கின்றான், இவ்வளவு அதாபுகளை வச்சிருக்கிறான், நம்ம இது செய்யலைன்னு சொன்னா அல்லாஹு தாலா எந்த அதாபை தரக்கூடியவனாக இருக்கிறானே, அல்லாஹு தாலாவுடைய அதாபு எத்தகையதாக இருக்கும் என்பதை நினைத்து அழுவது. இன்னைக்கு நம்ம தொழாம போயிட்டோம், இன்னைக்கு நம்ம சுபுகு தொழுகை கலாவை அடிச்சு நம்ம லொஹர் தொழுவும் போது நினைக்கிறோம் சுபு தொழுகை போயிடுச்சு, சரி பரவாயில்ல நம்ம லொஹர் தொழுவோம் அப்படின்னு நினைக்கிறோம். இது கிடையாது இரையச்சம். அப்போ நம்ம சுபுகு தொழுகை மிஸ் ஆயிடுச்சே, அல்லாஹு தாலா கடமையாக்கிய ஒரு கடமையை நான் செய்யாம போயிட்டேனே, அல்லாஹு தாலா என்னை என்னென்ன தண்டனை கொடுக்க போறான்னு தெரியலையே, இந்த தொழுகையை நினைத்த பொழுது நமக்கு கவலையா இருக்குமாக இல்லையா? அப்போ இந்த ஒரு கவலை தான், இந்த ஒரு அச்சம்தான் இரையச்சம். அந்த இந்த இரையச்சத்தின் காரணமாக அழுவது குறித்த சிறப்பை பற்றி பேசக்கூடிய பாடமாக தான் இது அமைகின்றது. இப்படி அழுவதின் மூலமாக என்னென்ன பலாபலன்கள் உண்டு, அழுகவில்லை என்று சொன்னால் எத்தகைய நிலையில் அவர் நிலையில் அவர் இருக்கக்கூடியவராக இருப்பார் என்பதை பற்றி பேசக்கூடிய ஆயத்துக்களாகவும் ஹதீசுகளாகவும் தான் இந்த பாடத்தில் பதிவு செய்யப்படக்கூடிய அனைத்து விஷயங்களும் இதற்கு தோதுவாக வரக்கூடியதாக தான் இருக்கும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ இதுதான் இந்த பாபு ஃபதுலில் புகா என்ற தலைப்பின் கீழ் வரக்கூடிய ஒரு சின்ன அறிமுகம். அப்போ இரண்டாவது செய்தியாக அந்த முசன்னிஃபன் அவர்கள் கொண்டு வரக்கூடிய இரண்டு ஆயத்தையும், அடுத்தபடியாக இந்த பாடத்திற்கு அமையக்கூடிய அந்த ஒரு ஹதீஸைக்கான அந்த கருத்தையும் தர்ஜுமாவையும் முழுமையான விளக்கங்களை எல்லாம் அது வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். ஐம்பத்தி நான்காவது பாடம். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய பாடங்களுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது ஐம்பத்தி நான்காவது பாடமாக இது அமைகின்றது. அப்போ இந்த பாடத்தினுடைய தலைப்பு என்ன? பாபு ஃபதுலில் புகாஇ என்ற தலைப்பின் கிழமையக்கூடிய ஒரு பாடமாக இருக்கின்றது. அப்போ இதற்கான விளக்கங்களையும் இந்த சின்ன அறிமுகத்தையும் நம்ம கொடுத்துட்டோம், முன்னாடியே நம்ம பார்த்தோம். அப்போ அழுவதனுடைய சிறப்பு குறித்த பாடமாக இது இருக்கின்றது. அழுகையின் சிறப்பை பற்றி பேசக்கூடிய பாடம்.
அப்போ இதற்கீழ முசன்னிஃப் அன்னவர்கள் குர்ஆன் ஷரீஃபில் இருந்து ஒரு இரண்டு ஆயத்துக்களை கொண்டு வருவார்கள் என்பதாக நம்ம சொன்னோம். இப்போ அந்த ரெண்டு ஆயத்துக்களுக்கான அர்த்தத்தை நம்ம பார்ப்போம். கால் அல்லாஹு தஆலா, உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, وَيَخِرُّونَ لِلْأَذْقَانِ يَبْكُونَ وَيَزِيدُهُمْ خُشُوعًا. صدق الله العظيم. இந்த ஆயத்திற்கான அர்த்தம் என்னன்னா, வயஹிர்ரூன அவர்கள் விழுவார்கள், கீழே விழுவார்கள், இல்ல அது காணி சஜிதா செய்பவர்களாக. அப்போ அது கானுன்னு சொன்னா தக்கனுடைய ஜம்மா தான் அது கான். தக்கனுன்னு சொன்னா அஸ்ஃபலுல் வஜ்ஹு, அத முகத்திற்கு கீழே வைக்கக்கூடிய அந்த பகுதி, முகத்தை கீழே வைக்கிறோமா இல்லையா, அந்த பகுதிக்கு தான் தக்கன் என்பதாக சொல்வோம். அதனுடைய ஜம்மா தான் இது. அப்போ முகத்தை கீழே வைப்பவர்களுக்கு அவர்கள் விழுவார்கள். அப்போ வைப்பவர்களாக விழுவார்கள். எபுகூன அழுபவர்களாகவும், அப்ப அழுது கொண்டு அவர்கள் அல்லாஹிற்கு சுஜூது செய்யக்கூடிய நிலையில் அவர்கள் கீழே விழுந்து விடக்கூடியவர்களாக இருப்பார்கள். வயசீதுஹும் இன்னும் அவர்களுக்கு அதிகமாகும் ஹுஷூஅன், அது அல்லாஹு மீது இருக்கக்கூடிய அந்த பயம் என்பது, அந்த பயபக்தி என்பது அவர்கள் மீது அதிகமாகக்கூடியதாக இருக்கும். அப்போ வயசீதுஹும் அது அதிகமாக்கும், ஹுஷூஅன் இறை எச்சத்தை அதிகமாக்கும் என்பதாக சொல்கிறார்கள். இப்படிப்பட்ட செயலானது அவர்களுக்கு இறையச்சத்தை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி தந்தான். அப்போ ஒரு கூட்டத்தாரர்களை பற்றி அல்லாஹ் சொல்றான், அவங்க எப்படிப்பட்டவங்க, கீழே தரையில விழுந்து அல்லாஹிற்கு சஜிதா செய்தவாறு தன்னுடைய அந்த முகத்தை கீழே வைத்தவாறு அவர்கள் அழக்கூடியவர்களாக இருப்பார்கள், அழுது கொண்டு இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ இத்தகைய செயல் என்பது அவர்களுக்கு இரையச்சத்தை அதிகமாக்கும் என்று அல்லாஹு தஆலா சொல்லி தந்தான். அப்போ அழுகை என்பது ஒரு இறைச்ச இரையச்சத்தை எந்த அளவிற்கு அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. இப்படி சுஜூதாக சுஜூதில் கிடந்து அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டு கதறி கதறி அழுகிறார்கள் இல்லையா, அப்போ இவர்கள் எல்லாம் அவர்களுடைய இரையச்சம் கூடுத, அவர்களுடைய இரையச்சத்தை இந்த ஒரு செயல் கூட்டு கூடுத கூடக்கூடியதாக இருக்கும், கூட்டி தரக்கூடியதாக இருக்கும் என்பதை அல்லாஹு தஆலா சொன்னான். அப்போ இதன் மூலமாக அவர்கள் அல்லாஹ் மீது உள்ள அந்த இரையச்சம் அவங்களுக்கு கூடும். அல்லாஹ்வின் மீது நம்ம நல்ல நிறைய துவா கேட்கணும், நம்ம அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்துல இது போல நம்ம செய்யணும். அப்போ அல்லாஹ்வினுடைய அந்த பயம் என்பது, அந்த இரையச்சம் என்பது அவர்களுக்கு மென்மேலும் அதிகமாக கூடியதாக இருக்கும் என்பதை அல்லாஹு தஆலாவே சொல்லி காட்டுகிறான். இப்போ இதுதான் முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வந்த முதலாவது ஆயத்து.
பாருங்க, அல் இஸ்ரா சூரத்துல் இஸ்ரால நூற்றி ஒன்பது நூற்றி ஒன்பதாவது ஆயத்தாக இந்த ஆயத்தானது கொண்டு வரப்படுகின்றது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். இப்போ இது முதலாவது ஆயத்து. அடுத்தபடியாக இரண்டாவது ஆயத்தை நம்ம பார்ப்போம் வாங்க. வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, அஃபமின் ஹாதல் ஹதீசி, இந்த செய்தியிலிருந்தும் இருக்கின்றதா இருக்கின்றீர்களா, தஅஜபூன, நீங்கள் ஆச்சரியம் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றீர்களா, வதல்லஹகூன, இன்னும் நீங்கள் சிரிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றீர்களா, வலா தபுக்கூன, நீங்கள் அழாதவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்களா என்று அல்லாஹு தஆலா கேட்டான். அப்போ இந்த செய்தினா என்ன செய்தி? அந்த இறை செய்தியை இங்கு நமக்கு தஃசீரில் பார்க்கும்போது விளங்குது. இறை செய்தி இருக்குதா இல்லையா? அல்லாஹு தஆலா குர்ஆன்னு சொல்ல அந்த செய்திகள் எல்லாம், அந்த தண்டனைகள் எல்லாம், அதையெல்லாம் கண்டு நீங்கள் ஆச்சரியப்படக்கூடியவர்களா இருக்கிறீங்களா என்று அல்லாஹு தஆலா கேட்கிறான். அதெல்லாம் கண்டு நீங்க ஆச்சரியப்படுறீங்க, சோ இவ்வளவு இது இருக்குதா, அதாவது அல்லாஹ் இவ்வளவு அதாப் வச்சிருக்கிறானா, சே பெரிய விஷயம்தான், அல்லாஹ் இவ்வளவு விஷயத்தை சொல்லியிருக்கிறானே, இவ்வளவு அதாப் வச்சிருக்கானே, இவ்வளவு வேதனைப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறானே என்பதை கண்டெல்லாம் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடியவர்களா இருக்கிறீங்களே இப்படி அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். இன்னும் தல்லஹக்குவன், நீங்கள் சிரிக்கக்கூடியவர்களா இருக்கிறீங்க. சிரிக்கக்கூடியவர்கள்னா யாரு? தஃசீர்ல போடுறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை இஸ்திஹஸா செய்து அவர்களை கேலி செய்து சிரிக்கக்கூடியவர்கள். இப்படி ஒரு செய்தியை சொல்லக்கூடியவர்கள் யாரு? அல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை இறக்கி தந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயினால்தான் மக்களுக்கு போய் சேர்கிறது, அப்படிதானே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி இந்த விஷயங்களை, இந்த செய்தியை சொல்லும் பொழுது அதை கண்டு நீங்கள் சிரிக்கிறீர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கேலி செஞ்சு சிரிக்கிறீங்களே, இவர் என்னப்பா இவர் கண்டதை சொல்றாரு, ஏதோ அல்லாஹ் இறக்குனான்னு சொல்லி ஒண்ணு சொல்றாரு, இதெல்லாம் உண்மை கிடையாதுப்பா, இவரெல்லாம் சும்மா சொல்றாருப்பா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கேலி செய்து சிரிக்கக்கூடியவர்களா இருக்கிறீங்களே நீங்க. வலா தபுக்கூன, இன்னும் நீங்கள் அழாதவர்களாக இருக்கிறீங்களா அல்லாஹ் கேட்கிறான். அப்போ இந்த செய்தியை கண்டு நீங்கள் ஆச்சரியம் கொள்ளக்கூடாது. இந்த செய்தியை கண்டு நீங்கள் ஆச்சரியம் கொள்ள அவசியம் கிடையாது. நீங்கள் சிரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, சிரிக்க கூடாது. ஆனால் நீங்கள் அழ வேண்டும் என்று அல்லாஹு தஆலா சொல்லித் தருகிறான். இப்ப நீங்க அழலையா, அப்போ நீங்க அழாம இருக்கிறீங்களா அல்லாஹ் கேட்கிறான்னு என்ன அர்த்தம்? நீங்க அழுவுங்கப்பா, இவ்வளவு அதாப் அல்லாஹு தஆலா வச்சிருக்கிறான், இவ்வளவு விஷயத்தை வச்சிருக்கிறான், இவ்வளவு வேதனைகள் அல்லாஹ் படுத்தக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை நினைச்சி என்பதை நினைத்து அல்லாஹு தஆலாவை அஞ்சு நீங்கள் அழக்கூடியவர்களாக இருக்கலையா, நீங்கள் அழுவுங்கள் என்று அல்லாஹு தஆலா இதன் மூலமாக சொல்லித் தருகிறான். இப்போ இந்த ஆயத்தில் சொல்லப்படக்கூடிய விஷயம் இதுதான். பாருங்க, அந்நஜ்மு சூரத்து நஜ்முல ஐம்பத்தி ஒன்பது அறுபது ஐம்பத்தி ஒன்பதாவது ஆயத்தாகவும் அறுபதாவது ஆயத்தாகவும் இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுகின்றது என்பதை நமக்கு சொல்லித்தராங்க. இப்ப இந்த ஆயத்தானதை முஸன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக கொண்டு வர காரணம் என்னன்னா, இங்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த இறை செய்திகளை கண்டு நீங்கள் ஆச்சரியம் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறீங்களே, நீங்கள் சிரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்களே, நீங்கள் அழாதவர்களாக நீங்கள் இருக்கிறீங்களே அல்லாஹ் தஆலா கேட்டான். அல்லாஹ் ஆச்சரியப்படவும் சொல்லலை, அல்லாஹ் தஆலா சிரிக்கவும் சொல்லலை. ஆனால் இந்த செய்தியை கேட்டு அழ சொல்கிறான் அல்லாஹ் தஆலா. உங்களுடைய அந்த நீங்கள் அழுவுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்ல வருகிறானா இல்லையா? அப்ப அழுவதின் மூலமாக உங்களுடைய உள்ளங்கள் லேசாகக்கூடியதாக இருக்கும். அப்போ அழு அழுவதின் மூலமாக இந்த இறை செய்தியை கேட்டு நீங்கள் அழுவுனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அந்த இரையச்சம் அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இரையச்சம் உங்களுக்கு அதிகமாகக்கூடியதாக இருக்கும். என் மீது உள்ள அந்த இரையச்சம் அதிகமாகும். என்னுடைய பொருத்தம் என்பது உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். என்னுடைய அடியான் என்னை நினைத்து இப்படி அழுகிறானே என்று சொல்லி நான் உங்கள் மீது இரக்கம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன். அப்போ இந்த ஒரு கருத்தின் அடிப்படையில அல்லாஹு தஆலா நீங்கள் அழுவுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி தந்தான். ஓ இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஆயத்தினை முசன்னிஃப் அன்னவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக இங்கு நமக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ நம்ம இந்த இரண்டு ஆயத்துக்களுக்கான தர்ஜுமாவையும் விளக்கத்தையும் முழுமையாக நம்ம பார்த்தாச்சு. இப்ப அடுத்தபடியாக இந்த பாடத்திற்கு கீழ் அமையக்கூடிய முதலாவது ஹதீஸான இந்த ஹதீஸை குறித்த செய்தியை நம்ம பார்ப்போம். நானூற்றி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது நானூற்றி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸாக இது இருக்கின்றது என்பதை சொல்றாங்க. அப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வானிபினி மஸ்ஊதின் ரதியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு, மஸ்ஊத் என்பவருடைய மகனான அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால அந்த அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், காலலின் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சொன்னார்கள் என்பதாக அந்த செய்தியினை அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொன்னாங்க, இக்ரா அலையல் குர்ஆன், குர்ஆனை என்னிடத்தில் நீங்கள் ஓதுங்கள், என் மீது நீங்கள் ஓதுங்கள் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ குர்ஆன் எனக்கு நீங்க ஓதி காமிங்க, எனக்கு முன்பாக நீங்கள் குர்ஆனை ஓதுவீராக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து சொன்னார்கள். அப்போ குல்து நான் சொன்னேன், யா ரசூலல்லாஹி, அல்லாஹுடைய தூதரே, அக்ரஉ அலைக்க, உங்கள் மீது உங்கள் மீது நான் ஓதுவதா, உங்கள் முன்னிலையில நான் ஓதுறதா யா ரசூலல்லாஹ், வஅலைக்க இன்னும் உங்கள் மீதே உன்சில அந்த குர்ஆன் ஆனது இறக்கப்பட்டதாக இருக்கின்றதே. இப்போ உங்களுக்கு தான் அந்த குர்ஆன் இறக்கப்பட்டு இருக்கு, அப்போ உங்க மீது நான் எப்படி ஓதி காமிக்கிறது யா ரசூலல்லாஹ், எப்படி உங்க முன்னிலையில நான் ஓதி ஓதி காமிக்கிறது யா ரசூலல்லாஹ் என்று நான் கேட்டேன். அப்பொழுது கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னி நிச்சயமாக நான் உஹிப்பு விருப்பம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன். அன் நஸ்மஅஹு மின் கைரி, நான் அல்லாத மற்றவர்களிடமிருந்து அந்த குர்ஆனை ஓதுவதை நான் விருப்பம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப நான் இல்லாம மத்தவங்க அந்த குர்ஆனை ஓதி நான் கேட்கறத நான் விருப்பம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன். எப்படி? அன் அஸ்மஅஹு, நான் அந்த குர்ஆனை கேட்பதை நான் விருப்பம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன். மின் கைரி, என்ன அல்லாத, நான் அல்லாத மற்றவர்களிடமிருந்து அந்த குர்ஆனை நான் கேட்பதை விருப்பம் கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேன். அப்ப மற்றவங்க ஓதி அந்த குர்ஆனை நான் செவிசாய்த்து கேட்பதற்கு நான் விருப்பம் கொள்றேன். அது எனக்கு ரொம்ப பிடித்ததாக இருக்கும். அந்த குர்ஆனுடைய அந்த லத்தத்தை, அதனுடைய அந்த சுவையை நான் அறியக்கூடியவனாக இருக்கிறேன். மற்றவர்கள் ஓதுவதன் மூலமாக அதை கேட்டு நான் சந்தோஷப்படக்கூடியவனாக இருக்கிறேன். அதனால எனக்கு அந்த காரியம் பிடிக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது ஃபகராத்து அலைஹி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நான் ஓதினேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் நான் ஓதினேன் சூரத்து நிசாஇ, நிசா என்ற சூராவினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன் நான் ஓதினேன். அப்போ சூரத்து நிசாவை நான் ஓதினேன். ஹத்தா ஜிஅது இலா ஹாதிஹில் ஆயத், இந்த ஆயத்தின் பக்கம், இந்த ஆயத்து வரையிலும் நான் வரும் வரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் ஓதி காமிச்சேன். அப்ப எந்த ஆயத்தை சொல்றாங்க? எந்த ஆயத்? فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا. صدق الله العظيم. இப்ப இந்த ஆயத்து வரையிலும் சூரத்து நிசால இருந்து நான் இந்த ஆயத்து வரைக்கும் நான் ஓதுனேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த ஆயத்திற்கான அர்த்தம் என்ன? ஃபகைஃப எவ்வாறு ஆகியிருக்கின்றது, எப்படி உங்களுடைய நிலையாக இருக்கும். அப்ப அல்லாஹ் கேட்கிறான், உங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? இதா ஜிஅனா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீதின், ஒவ்வொரு சமுதாயத்தாலிலிருந்தும் ஒரு சாட்சியாளரை நாம் கொண்டு வந்தா உங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? வஜிஅனா பிக, இன்னும் உங்களை கொண்டு நான் கொண்டு வருவேன். அலா ஹாஉலாய் ஷஹீதன், அந்த சாட்சி கூறக்கூடிய அந்த கூட்டத்தார்கள் மீது உங்களை நான் கொண்டு வருவேன். அப்போ அந்த ஒவ்வொரு கூட்டத்தாரிலிருந்து ஒரு சாட்சியாளரை நான் கொண்டு வருவேன். அப்ப அந்த சாட்சியாளர் மீது உங்களை நான் ஆக்குவேன். அப்போ அந்த சாட்சியாளர் இடத்துல உங்களை நான் ஆக்கக்கூடியவனாக இருப்பேன். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா உங்களுடைய நிலைமை என்னவாக இருக்கும் யா ரசூலல்லாஹ் என்று அல்லாஹ் கேட்கக்கூடிய இந்த ஆயத்து. அப்போ ஒவ்வொரு சமுதாயத்திலிருந்து ஒரு சாட்சியாளர் எடுத்து அதுல நான் கொண்டு வரக்கூடியவனாக இருப்பேன். அதுல உண்மை சாட்சியாக கொண்டு வரும்போது அப்போ அந்த சாட்சியாளரிலிருந்து உங்களை நான் சாட்சியாளராக ஆக்கும் பொழுது உங்களுடைய நிலைமை எவ்வாறு இருக்கும், எப்படி இருக்கக்கூடியதாக இருக்கும் என்ற இந்த ஆயத்தினை நான் ஓதும் வரையிலும் நிசா சூறாவை நான் ஓதிக்கிட்டே இருந்தேன். பாருங்க, அந்நிசா சூரத்து நிசா நாற்பத்தி ஒன்றாவது ஆயத்து. இப்போ சூரத்து நிசாவில் நாற்பத்தி ஒன்றாவது ஆயத்தாக இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுது.
அப்போ இந்த ஆயத்தை நான் ஓதிய உடனே கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஸ்புகல் ஆன, இப்பொழுது உங்களுக்கு இது போதும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போ இந்த ஆயத்தை ஓதுன உடனே நிறுத்துங்க, இப்ப வரைக்கும் இது போதும், இதுக்கப்புறம் நீங்க ஓதாதீங்க, இதோட நிறுத்தி கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து சொன்னார்கள். அப்போ ஃபல்தஃபத்து இலைஹி, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகாமையில் நான் முன்னோக்கினேன், நான் அவர்களை முன்னோக்கி பார்த்தேன், அவர்களை நோக்கினேன். ஃபைதா ஐனாஹு, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரு கண்கள் தத்ரிஃபானி வடிக்கக்கூடியதாக இருந்தது, அதாவது கண்ணீரை வடிக்கக்கூடியதாக அவர்களுடைய இரு கண்களும் ஆக இருந்தது என்று இந்த அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அந்த ஆயத்தை நான் ஓதி முடிச்ச உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதும்னு சொல்லிட்டாங்க. போதும்னு சொன்ன உடனே நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் கூர்ந்து பார்த்தேன், அவங்கள பக்கம் நான் முன்னோக்கி நின்னேன். முன்னோக்கி பார்த்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரு கண்களும் கண்ணீரை வடிந்து வடித்து கொண்டு இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வடிந்தோடுது. அப்போ அந்த அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்தினுடைய அர்த்தத்தை உணர்ந்து அழக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியினை இங்கு அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அப்போ இன்றைய பாடத்தில் நம்ம இந்த ரியாளுஸாலிஹீனுடைய ஐம்பத்தி நான்காவது பாடமான இந்த பாபு ஃபதுல் புகாய் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு சின்ன அறிமுகத்தை நம்ம பார்த்தோம். அதை இந்த தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முசன்னிஃபர்கள் கொண்டு வரக்கூடிய இந்த இரண்டு ஆயத்துக்களுக்கான தர்ஜுமாவை முழுமையாக நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக இந்த பாடத்திற்கு கீழ் அமையக்கூடிய முதலாவது ஹதீஸான இந்த ஹதீஸிற்கான முழுமையான செய்திகளையும் நம்ம முழுமையாக பார்த்து இந்த பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் நம்ம இந்த நானூற்றி நாற்பத்தி ஏழாவது ஹதீஸான இந்த ஹதீஸை குறித்த செய்திகள், அதனுடைய தர்ஜுமாக்கள், விளக்கங்கள் என்ற கூடுதல் விஷயங்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.